குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குருவே மகேஸ்வரஹ குரு சாட்சா பிரப்ரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் விஜயே அவரோகிணாம் எதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நம. நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, குரு பகவானை பற்றி நம்ம பார்க்க போறோம். குரு பகவான் ஏற்கனவே மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பெயர்ச்சி ஆகி கிட்டத்தட்ட 4-5 மாதங்களுக்கு பிறகு திரும்பவும் அது அதிசாரத்திலே கடகத்துக்கு அதிசார வக்ர நிலை கொண்டு, அதாவது அக்டோபர் 17ஆம் தேதி அதிசார வக்ர நிலைக்கு போறார். திரும்பவும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு மேல பிறகு அப்படியே பின்னோக்கி நகர்ந்து 50 நாட்களுக்கு பிறகு மீண்டும் மிதுனத்திலே அவர் இருந்த இடத்துக்கே சென்று விடுகிறார். இது அதிசார வக்ர நிலை, அதிசார வக்ர நிவர்த்தி. இந்த 50 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவர் இருந்த வீட்டிலிருந்து பார்வை பலனாக உச்ச பார்வையாக பார்க்கிறார். பார்வையிலேயே உச்ச பார்வை, உச்ச பார்வை நல்லா நீங்க கவனம் வைக்கணும். உச்ச பார்வையில பார்க்கிறார். அப்ப இந்த குரு பார்வையினுடைய சிறப்பு இடம் எல்லா கிரகத்துக்குமே நல்லது நடக்கும். குரு பகவான் வந்து யாருக்கு வந்து நன்மை செய்யாவிட்டாலும் தீமை செய்யக்கூடிய கிரகத்தினுடைய வலிமையை குறைத்து விடுவார். ஜாதகத்துல வந்து நீங்களாம் பார்ப்பீங்க, இந்த கண்டார்ந்த தோஷம், கன்னிகா தோஷம்னு சொல்லுவாங்க, பெண்கள் கன்னிகா தோஷம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடிய வலிமை குரு பகவானுக்கு தான் இருக்கு. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு அருள் இல்லை என்றால் திரு அருள் கிடையாது. இதெல்லாம் வந்து ஜாதகத்துல சொல்லுவாங்க எல்லாரும். அப்ப அப்படிப்பட்ட பார்க்கக்கூடிய செவ்வாயுடைய வீடான விருச்சகத்திலே வந்து 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய குரு பகவான் விருச்சகத்திலே வந்து செவ்வாயுடைய வீட்டை பார்க்கிறார். புனர்பூச நட்சத்திரனுடைய அதிபதி குரு பகவான். அதே போல செவ்வாய்க்கு குரு பகவான் நட்பா என்றால் கிடையாது. ஆனால் தீமையை விலக்கி விடுவார். அவருடைய பார்வை உச்ச பார்வை. இந்த நீசம், இந்த பகை வீடு, அது எதுவுமே கிடையாது. இங்க பார்வை தான் முக்கியம். ஆட்சி வீட்டை விட உச்ச வீட்டுக்கு தான் வலிமை அதிகம். நீங்க நல்லா பார்க்கணும், கவனமா நீங்க கேட்கணும். நான் சொல்ற விஷயம் பூரா அனைத்து நடக்கும். இடம் மாறுதல் நிச்சயமாக நடக்கும். இந்த கொடுத்த இடத்திலே வரக்கூடிய பணம் வராமல் இருக்கவங்களுக்குலாம் வரும். பொதுவாக வந்து இந்த வீடு புரோக்கர்கள், இந்த விருச்சிக ராசியில உள்ள வீடு புரோக்கர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வரக்கூடிய கமிஷன், இந்த வியாபார தடைகள் அனைத்து நீங்கும். அதே நேரத்துல இவன் நீங்க சொல்ல போனீங்கன்னா மருத்துவ மருத்துவம் தான் ரொம்ப முக்கியம். மருத்துவம் விருச்சிகத்துல வந்து சொல்லப்போனா இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் உச்ச வீடு வந்து விருச்சிகம் தான். இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த கணக்கு வழக்கு பார்க்குறவங்க, ஆசிரியர், கணிதம், பட்டதாரி, இந்த அந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலைகள் பார்க்கக்கூடியவங்க பூரா அந்த விருச்சிக ராசியில தான் இருப்பாங்க. விருச்சிக ராசி அன்பர்களை வந்து கணக்குல எடுத்துக்கிற முடியாது. அவங்க வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு தான் போறாங்க, எதுக்கு தான் வராங்க இருப்பாங்க. சில சமயம் பார்த்தா நம்ம தெருக்கள்ல வசிக்கக்கூடிய இடத்துல சில பேர் பார்ப்போம், போற மாதிரி போவாங்க, வர மாதிரி வருவாங்க. அவங்க எங்கே தான் போறாங்க, எங்கே தான் வராங்கன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஆளுகள்லாம் பார்த்தா விருச்சிக ராசியாக தான் இருப்பாங்க, போவாங்க. அப்படிப்பட்ட ஆளுகள்லாம் சில நேரம் வந்து தலை கவர்ந்துக்கிட்டு போவாங்க, சில நேரம் வந்து தனக்குத்தானே பேசிக்கிடுவாங்க. அதெல்லாம் வந்து விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இயல்பாகவே நடக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி ஒன்பதாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பதினால் தந்தை ஸ்தானமாகிய அந்த ஒன்பதாவது ஸ்தானமாகிய ஒன்பதாம் பார்வை தந்தை ஸ்தானம் சொல்வாங்க. தந்தை மூலமாக வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் நிச்சயமாக வந்து சேரும். அதே நேரத்துல தந்தை சொல் கேட்டு தந்தைக்கும் இவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறவங்க தந்தையினால எந்த விதமான பலனும் அனுபவிக்காதவர்களை நிச்சயமாக பலனை அனுபவிப்பீங்க. தந்தை வழி உறவுகள்னால உங்களுக்கு நல்ல பலனும் கிடைக்கும். அதே நேரத்துல இந்த வீடுகள் வந்து கெட்டிட்டு பூசாம இருப்பீங்க, இந்த பூச்சி பூசாம பெயிண்டிங் பண்ணாம இதெல்லாம் இருக்கிறவங்க தான் நிச்சயமாக அந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு நடக்கும். தொலை தூரத்துல போயிட்டு வர முடியாம இந்த பாஸ்போர்ட் காலாவதியாகி இருக்கிறவங்களாம், வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் நிச்சயமாக வந்து சேர்வீர்கள். வரக்கூடிய பயணங்கள் வெளிநாட்டுல இருக்கு துயரப்பட்டுட்டு இருக்கிறவங்களாம் திருப்பி தாய்நாட்டுக்கு வரக்கூடிய யோக பலன்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும், நிச்சயமா நடக்கும். வேணாலும் பாருங்க. அதே நேரத்துல தீர்த்த ஸ்தல யாத்திரை, யாத்திரைங்கிறது வேற, தீர்த்த ஸ்தலம். தீர்த்த ஸ்தலம் எது? ராமேஸ்வரத்துக்கு எதுக்கு போறோம்? தீர்த்தம் ஆடுறதுக்கு போறோம். அதே நேரத்துல தேவிப்பட்டினம் எதுக்கு போறோம்? தீர்த்தம் ஆடுறதுக்கு போறோம். அதே நேரத்துல இங்கே பாருங்கன்னா நம்ம ஒரு சில இடங்கள் இருக்கு. நம்ம திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் பெருமான் பழமுதிர் சோலை என்று சொல்லக்கூடிய திருமாலிருஞ்சோலை அழகர் மலையில இருக்கிற இந்த ராக்காயி தீர்த்தம், இப்படிப்பட்ட தீர்த்தங்களை ஆடக்கூடிய இடத்துக்குலாம் நம்ம போகலாம். அதே நேரத்துல காஞ்சிபுரம், திருவானைக்காவல், இப்படிப்பட்ட தீர்த்தஸ்தல யாத்திரைக்கெல்லாம் போய் சென்று வரக்கூடிய பலன்லாம் உங்களுக்கு யோக பலன்லாம் கிடைக்கும். என்ன சார் கோவிலுக்கு போறது ஒரு யோக பலனா அப்படின்னா அதுவும் யோக பலன் தான். சில சில நபர்களுக்கெல்லாம் வந்து திருவண்ணாமலையில இருந்துகிட்டே திருவண்ணாமலைக்கு போகாதவங்களா இருக்காங்க. ராமேஸ்வரத்துல இருந்துகிட்டே அங்கே பக்கத்துல இருக்கிற உத்திரோசமங்கைக்கு போகாதவங்களா இருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல பிறந்தவங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற கோயிலுக்கு போகாதவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா இப்ப சமீப காலமாக இந்த கணினி துறை வளர்ந்து விட்டதுனால வந்து அந்த எப்படி தொழில்நுட்பம் வளர்ந்ததுனால இந்த யூடியூப், இந்த கைபேசி இப்படி இருக்கிறதுனால சில கோயில்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு கோயில்களையும் அலைமோதுது. திருச்செந்தூர் இப்படிப்பட்ட கோயில்களும் அலைமோதுது. அதே நேரத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த குருபகவானுடைய பார்வைப்பட்ட திருச்செந்தூர் சென்று வாருங்கள், மிகவும் உங்களுக்கு யோக பலன் தடைபட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். சிவ பூஜை செய்து கொள்ளுங்கள், சிவஸ்தலத்துக்கு சென்று வாருங்கள். உங்கள் தாயாரிடத்துல இருந்து வந்த உடல்நல பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தீரும். உங்கள் வீட்டிலே வந்து சில உறவினர்கள் வந்து வந்து செல்லக்கூடிய பலன்லாம் கிடைக்கும். திருமண தடை உள்ளவங்களுக்கெல்லாம் திருமணம் நிச்சயமாக நடக்கும். இது வந்து விருச்சிக ராசியினருக்கு வந்து ராசியிலே 12 ராசியில வந்து எந்த ராசியில நீசம் பெறாருன்னா சந்திரன் விருச்சிகத்துல நீசம் பெறார். அப்ப திருமண தடை இயல்பாகவே நடக்கும். கடகராசியினருக்கு பொதுவாக வந்து திருமணம் தாமதமாக தான் நடக்குங்கிற ஒரு ஜோதிட வார்த்தை. எல்லாரும் ஒரு சில பேர் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, சில பேர் இல்லையம்பாங்க, சில பேர் இருக்கும்பாங்க. ஒண்ணு திருக்கணிதம், ஒண்ணு வாக்கியம், ரெண்டும் போட்டு இப்ப குழப்பிக்கிட்டு இருக்கோம். சரியா? இதுல இருந்து மக்கள் உங்கள் வந்து நீங்க வந்து ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜனனகால ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய தசாபுத்தி இப்ப வந்து குறிப்பிட்டு சொல்ல போனால் உங்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய சில கிரகங்கள்னால அவதிப்பட்டு இருக்கிறவங்க இந்த குரு பார்வை 9ஆம் பார்வை பட்டவுடன் உங்களுக்கு வர்ற கெடுபலன்லாம் குறையும். கெட்டது நடக்கவே நடக்காது. கெட்டதை தடுத்து நிப்பாட்டிடுவார் குரு பகவான். நிச்சயமா பாருங்க, கெட்டது நடக்கவே விட மாட்டார். சில தோஷங்கள் இருக்கிறவங்களும் தோஷம் நிவர்த்தி பண்ணிடுவார். தோஷங்கள் இருக்கிறவங்களாம் அந்த சில ஜாதகத்துல வந்து என்னதான் தொழில் செஞ்சாலும் நடக்கவே நடக்காது. வீடெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க, கடையெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க, ஒருத்தரும் வந்து உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடைக்கு வந்து வாடிக்கையாளர் வருவாங்க, கடையை வாடகைக்கு எடுத்துக்கிடுவாங்க. இங்க கெட்டின கட்டடத்துக்கு சரியா வருவாய் அதிகமா வரும். சில நிதி சார்ந்த துறையில வேலை பார்க்குறவங்க, மாவட்ட கருவூல அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரி, வருவாய்த்துறை அதிகாரிகள் மட்டத்துல இருக்கிறவங்க, கீழ் மட்டத்துல அதிகாரிகள், மேல் மட்டத்துல இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கிற ஐஏஎஸ் இருக்கிற பிணக்குகள்லாம் நீங்கிரும். இந்த அரசு துறையில இருக்கிறவங்களோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் படிப்படியா குறையும். கீழே இருக்கிற ஒரு பீன் அளவுல இருக்கிற ஒரு சாதாரண ஆட்கள், சாதாரண நிலையில இருக்கிறவங்களை கூட பெரிய அதிகாரிகள் வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா அவங்களுடைய ஒரு நட்பு வட்டாரங்களும் கூடும், வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு திருமணத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற சில ஆண் பெண் பாலர்களுக்கு நிச்சயமாக திருமண யோகங்களை கொடுக்க போகிறார். சொந்தங்கள் மூலமாக, தாய் வழி சொந்தம், தாயார் வழி சொந்தங்கள் மூலமாக திருமண யோகங்கள் உங்களுக்கு தேடி வரும். நீங்க அதை பயன்படுத்திக்க. இந்த காலகட்டங்கள்ல பெண் பார்க்கும் நேரங்கள், பெண் பார்க்கும் ஒரு சுப நிகழ்ச்சிகளை நிச்சயமாக நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொல்லப்போனால் விசாக நட்சத்திரத்தினுடைய அதிபதி குரு பகவான் ராசியில 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். விசாக நட்சத்திரத்துடைய அதிபதி நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரத்துடைய அதிபதி குரு பகவான். விசாகம்னா என்ன? முருகனுடைய நட்சத்திரம் விசாகம். சரியா? வைகாசி விசாகம், வைகாசி மாதம் விசாகத்துல விருச்சிக ராசி என்பவர்கள் எங்க நிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க முருகனுடைய ஆலயத்துல எங்கேயாச்சும் போய் நின்றணும். பெரிய ஆலயத்துல 6 படைகள்ல ஏதாச்சும் ஒரு படைகள் என்று முருகப்பெருமானுடைய ஆலயத்தை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. அதே நேரத்தில் அனுஷ நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான்.
அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்திருக்கின்ற சில பெண்கள்லாம் பார்த்தா கோடீஸ்வரியா இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி சரியில்லைன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. தசாபுத்தியை நீங்க பார்த்து கொள்ளுங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்துல விதி ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. விதி ஜாதகத்துல தோஷ நிலையில இருக்கக்கூடிய சில பெண்களுக்கு, கன்னிகா தோஷம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்ப திருமண தடைகள் விலகும், தோஷங்கள் நிவர்த்தியாகும். பார்வை 9ஆம் பார்வை உச்ச பார்வை என்பது தோஷங்கள் விலகும். அதே நேரத்துல கேட்டை நட்சத்திரனுடைய அதிபதி புதன் பகவான் ராசியிலே 12ஆம் இடத்திலே இருக்கிற அயனசயன போக விரயஸ்தானம், நான் ஏற்கனவே சொன்னது போல இடமாற்றம் நடக்கும். அரசு துறை சார்ந்த இடத்துல இருக்கிற அதிகாரிகள் ப்ரமோஷனோட உங்க இடமாற்றம் நடக்கும். நீங்கள் தங்க நகை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் சில நேரங்களில் இந்த வருடத்தினுடைய இறுதி காலகட்டத்துல நகை விலை குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் நகை விலை குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நகை விலை கூடிக்கிட்டு தான் இருக்கு, ஆனா குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் நகை வாங்கி சேமிக்க முடியாதவங்க நகையில பணத்தை போட்டுக்குங்க, நகைகள் அதிகமா வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிற்காலத்துல உதவும். உங்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலம், தங்க நகைகள்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம் வந்து திருமணத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிற சில கேட்டை நட்சத்திரத்துடைய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான பலன் கிடைக்க போகிறது. இது நான் சொல்வது அனைத்தும் புது பலன்கள் தான். இப்ப விருச்சிகராசி என்பவர்களுக்கு அனைத்து நபர்களுக்குமே பொது பலனாகத்தான் நான் சொல்றேன். உங்க விதி ஜாதகத்தை பார்த்த பிறகு தசாபுத்தி, தசாநாதன் எங்க இருக்காரு, எங்க சாரத்துல சாரம் வாங்கியிருக்காரு, எங்க வந்து பார்வை பலன் பெற்றிருக்காரு, அசுப கிரகங்கள் உங்களுக்கு சுப பார்வை 3 6 8 12 சுபகிரகங்கள் இருக்கிறதா, 2 4 6 8 12 தோஷ நிலையில இருக்கிற இடத்துல எல்லாம் பாருங்க. பார்த்துக்கிட்டு விதி ஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு நடப்பவை நடந்தவைகளை நீங்க தீர்க்கமாக 100% கணிக்க வேண்டும். ஆனா நீங்க விருச்சிகராசி என்பவர்களுக்கு நான் சொல்றதுல இந்த அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விசாக நட்சத்திர அதிபர்களுக்கு 100% நிச்சயமாக நடக்கும். என்ன சாமி விதி ஜாதகத்தையும் பார்க்க சொல்றீங்க, இதையும் சரியா சொல்றீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்வது அனைத்தும் நடக்கும். நீங்க உங்க ஜாதகத்தை பாருங்க. எனவே விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலம் 9ஆம் காலம் பாக்கிய காலம் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.